بسم الله الرحمن الرحيم.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையில் இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூடச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு உபதேசங்களை இந்த மனித சமூகத்திற்கு கற்றுத்தரக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வாயிலாகவும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மூலமாகவும் பல்வேறு அறிவுரைகளையும் மனிதர்கள் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகள் குறித்தும் நமக்கு ஏராளமான பாடம் எடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் குறிப்பிட்ட சில உபதேசங்களை, சில அறிவுரைகளை, அதனுடைய முக்கியத்துவத்தை மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கையை சொல்லிவிட்டு அத்தோடு சேர்த்து சில அறிவுரைகளை மனிதனுக்கு வழங்குவதை அல்லாஹ்வுடைய ஸ்டைலாக நம்ம திருமறை குர்ஆன்ல பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சில இடங்கள்ல சொல்லுவான், நீங்கள் அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு சில அறிவுரைகளை அதனுடைய தொடர்ச்சியாக இறைவன் சொல்லுவதை நாம் பல்வேறு வசனங்களின் வாயிலாக பார்க்க முடிவதை பார்க்கிறோம். அதில் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், திருமறை குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், வ கால ரப்புக அல்லா தாபுது, என்னை தவிர நீங்கள் யாரையும் வணங்காதீர்கள். ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், என்னை தவிர நீங்கள் யாரையும் வணங்காதீர்கள். ஏகத்துவ கொள்கையை, தௌஹீதை, இஸ்லாத்தினுடைய அடிப்படை செய்தியை இறைவன் சொல்லிவிட்டு அதற்கு தொடர்ச்சியாக இறைவன் சொல்லுகிறான், நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், இதை அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அல்லாஹ் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு என்று இறைவன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம்.
அப்படி என்றால் இந்த அறிவுரையும் இந்த உபதேசமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தௌஹீதோடு சேர்த்து சொல்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இது இந்த இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெற்றோரை பேணுவதை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளவு நமக்கு வலியுறுத்தி இருப்பதை இன்னும் ஏராளமான வசனங்களை கொண்டு இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். allah திருமறை குர்ஆன்ல சொல்றான், பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், உங்களுடைய பெற்றோருக்காக அன்பு எனும் சிறகை நீங்கள் தாழ்த்துவீராக, அவரிடத்தில் நீங்கள் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். சிறு வயதில் உங்களை எப்படி அவங்க கவனிச்சுக்கிட்டாங்க, உங்கள் மீது அவர்கள் எவ்வளவு அன்பாக இருந்தார்கள், பாசமாக இருந்தார்கள், அதுபோன்று நீங்களும் உங்களுடைய பெற்றோர் மீது உங்களுடைய அன்பு எனும் சிறகை நீங்கள் அவர்களுக்காக தாழ்த்துங்கள் என்று இறைவன் நமக்கு அறிவுரை சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று முப்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், மனிதர்களுக்கு நாம் ஏராளமான விஷயங்களை உபதேசங்களாக வழங்கி இருக்கிறோம், சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அதே போன்று பெற்றோர் குறித்தும் நாம் வலியுறுத்தி இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு allah சொல்லுகிறான், ஒரு தாய் ஒரு பிள்ளையை தன்னுடைய பலவீனத்திற்கு மேல் பலவீனமாக சுமந்தால், பெற்றெடுத்தால், அவனுக்காக பாலூட்டினால், அதே போன்று தந்தை அவருக்காக சிரமம் செய்தார், அவருக்காக உழைத்தார், பொருளாதாரத்தை தேடி திரிந்தார். ஆக உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி allah இறுதியாக ஒரு எச்சரிக்கையை சொல்லுகிறான், நீங்கள் என்னிடத்தில் தான் மீண்டு வர இருக்கிறீர்கள். பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், நீங்க என்னிடத்துல திரும்ப வந்தாகணும், அது குறித்து உங்களிடத்திலே கேள்விகள் இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நபித்தோழர்கள் போய் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பெரும்பாவங்கள் என்ன, எதுவெல்லாம் பெரும்பாவமாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது பெரும்பாவம். அல்லாஹ்விற்கு இணையாக நீங்கள் வேற யாரையும் வணங்கினீர்கள் என்று சொன்னால் அதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான பெரும்பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் துன்பம் கொடுப்பது என்பதும் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெரும்பாவமாக பார்க்கப்படுகிறது. நம்ம நினைக்கிறோம் எதுவெல்லாம் பெரும்பாவம், இணை வைப்பது பெரும்பாவம், வட்டி கொடுப்பது பெரும்பாவம், கொலை செய்வது பெரும்பாவம், விபச்சாரம் புரிவது பெரும்பாவம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இணை வைப்பது பெரும்பாவம் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, யார் ஒருவர் பெற்றோருக்கு துன்பம் செய்கிறாரோ, பெற்றோருடைய மனதை புண்படுத்தி விடுகிறார்களோ, அது இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாஹ்வின் பார்வையில் அது பெரும்பாவமாக பார்க்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை சொல்றாங்க, மூக்கு மண்ணை கவட்டும், அவர் நாசமடையட்டும். மீண்டும் சொல்றாங்க, மூக்கு மண்ணை கவட்டும். மூன்றாவது முறை சொல்றாங்க, மூக்கு மண்ணை கவட்டும். நபித்தோழர் கேட்கிறாங்க, யார சொல்லா, யாரை சொல்றீங்க, யாருடைய மூக்கு மண்ணை கவ வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தும் தாய் தந்தையர் இருந்தும் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருவர் இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை அரவணைத்து அவர்கள் மீது அன்பு பொழிந்து அவர்களை பராமரித்து அதனூடாக நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை யார் தவற விடுகிறார்களோ அவர்களுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவர்கள் நாசமடையட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். இந்த செய்தி இரண்டு செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒன்று, பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அரவணைப்பதின் ஊடாக, அவர்களை பராமரிப்பதின் ஊடாக, அவர்கள் மீது அன்பு செலுத்துவதின் ஊடாக நாளை மறுமையில் உங்களுக்கு சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகிற என்கிற செய்தியையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. யார் அந்த வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தும், யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருந்தும் அந்த வாய்ப்பை தவற விடுகிறார்களோ, பெற்றோரை உதாசீனப்படுத்தி விட்டு பெற்றோர்களை கண்டும் காணாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து விடுகிறார்களோ அவர்களுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்திற்கு எங்களை அழைத்து செல்லக்கூடிய நற்காரியங்களை நற்செயல்களை எங்களுக்கு சொல்லித்தாங்க, சொர்க்க சொர்க்கத்திற்கு நெருக்கமாக எங்களை கொண்டு செல்லக்கூடிய நற்பண்புகளை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுங்கள். தொழுகையை தொழுவதின் வாயிலாக நாளை மறுமையில் அது உங்களை சொர்க்கத்தின்பால் அழைத்து செல்லக்கூடிய பண்பாக இருக்கிறது, செயலாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், இது உங்களை சொர்க்கத்தின்பால் நெருக்கமாக கொண்டு செல்லக்கூடிய காரியமாக, உங்களை சொர்க்கத்தின்பால் நெருக்கமாக கொண்டு செல்லக்கூடிய செயலாக இருக்கிறது. எதுவென்றால் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது நாளை மறுமையில் உங்களை சொர்க்கத்தின்பால் அழைத்து செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அறப்போர்ல கலந்து கொள்வதற்காக எனக்கு அனுமதி தாருங்க, நான் ஜிஹாது செய்யணும், என்னை கூட்டிட்டு போங்க, எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் கேள்வி கேட்கிறாங்க, உங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்களா, அல்லது தாய் இருக்கிறாரா, தந்தை மாத்திரம் இருக்கிறாரா என்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், ஆம் யா ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அப்படி என்றால் அவர்களுக்கு நன்மை செய்வதற்காக, அவர்களுக்கு உதவி புரிவதற்காக, அவருடைய பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் ஜிஹாது செய்து அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தையும் செல்வத்தையும் கொண்டு உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு அறிவுரை சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஏராளமான அறிவுரைகளை இந்த மார்க்கம் பெற்றோர் குறித்து நமக்கு அறிவுறுத்திருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில் இரண்டாயிரத்தி நானூத்தி எட்டாவது செய்தியாக பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான செய்திகள், ஏராளமான செயல்கள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் பெற்றோருக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் துன்பம் கொடுப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராமாக்கி இருக்கிறான். பெற்றோருக்கு துன்பம் கொடுப்பது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஒரு இடத்துல சொல்றான், நீங்கள் பெற்றோரை நோக்கி சீ என்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தி விடாதீர்கள் என்கிற அறிவுரைத்தானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கம் ஏராளமான செயல்களை தடுத்திருக்கிறது. அதில் ஒரு காரியம் பெற்றோருக்கு நீங்கள் துன்பம் தருவது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்கிற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு இடத்துல ஒரு நபித்தோழர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயார் என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இணை வைப்பாளராக இருக்கிறாங்க. இப்போது என்னுடைய தாய் இடத்தில் நான் எப்படி நடந்து கொள்வது? அவர் இஸ்லாத்தில் இருக்கிறாரு, அவர் ஏகத்துவத்தில் இருக்கிறாரு, அவருடைய தாய் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய மகனை பார்ப்பதற்காக தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இதை தாயிட்ட நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியலைன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், இந்த மாதிரி தாய் வந்திருக்கிறாங்க, என்ன செய்கிறது? நான் இப்ப உன் தாய்க்கு நீ பணிவிடை செய், உன் தாய்க்கு தேவையானதை நீ செய்து கொடு, உன் தாயிடத்தில் நீ அன்பாக பாசமாக நடந்து கொள் என்று அறிவுரையை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுவதை பார்க்கிறோம். நம்முடைய தாய் வேறு மாற்றுக் கொள்கையில் இருந்தாலும் ஏகத்துவத்தை ஏற்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் உங்களுக்கு தாய் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவள்தான் உங்களை பெற்றெடுத்தாள், அவள்தான் உங்களை சுமந்தாள், அவள்தான் உங்களுக்காக நன்மையை செய்தாள், அவள்தான் உங்களுக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தாள். தாய் தாய் தான். இணை வைப்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கான பணிவிடையை நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற அறிவுரையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அப்ப இன்று பெற்றோர் குறித்து எவ்வளவு செய்திகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நம் சமூகத்தில் நிலவக்கூடிய செயல் என்னவாக இருக்கிறது? நாம் நம்முடைய பெற்றோர்களை எப்படி பார்க்கிறோம், எப்படி அரவணைக்கிறோம்? இஸ்லாமிய இந்த சமூகத்தில், நாம் வாழக்கூடிய சமூகத்தில் இன்றைக்கு ஆதரவற்ற முதியோருடைய இல்ல இல்லங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு செல்வதை பார்க்கிறோமா இல்லையா? தாய்மார்களையும் தந்தையையும் விரட்டி விடக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோமா இல்லையா? தாயை உதாசீன உதாசீனப்படுத்தக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோமா இல்லையா? நம்ம சின்ன வயசுல எவ்வளவு சேட்டைகள் செஞ்சிருப்போம், எவ்வளவு தவறுகள் செஞ்சிருப்போம். ஸ்கூலுக்கு அனுப்புனா ஸ்கூலுக்கு போக மாட்டோம், பக்கத்துல ஏதாவது சண்டை சச்சரவு இழுத்துட்டு வந்துருவோம். தாயும் தந்தையும் அத்தனையும் நம்ம மன்னிச்சு நம்மளை ஏத்துக்கிட்டாங்களே. ஆனா இன்னைக்கு திருமணத்திற்கு பின்னால் மனைவி வந்ததுக்கு அப்புறம் மனைவிக்கும் உமாக்கும் சண்டை சரியா வரல, அம்மா நீங்க தனியா போயிருங்க, பாப்பா சரியா வராது பாப்பா, இது நீங்க உங்களை நான் முதியோர் இல்லத்துல சேர்த்துறேன், நீங்க அங்க போயிருங்க, வயசாயிருச்சு. சில சில வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வரத்தான் செய்யும், நம்ம வாயில வரலையா சின்ன பிள்ளையில? அதான் allah சொல்றான், சிறு வயதில் உங்களை எப்படி அவர்கள் பராமரித்தார்களோ அது போன்று அவர்கள் முதுமை பருவத்தை அடைந்ததற்கு பின்னால் அவர்களை பராமரிப்பது உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமை. நான் கட்டளை, என்னுடைய கட்டளை allah சொல்றான். அப்ப தாயையும் தந்தையும் அரவணைப்பது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நற்செயலாக இருக்கிறது. அந்த நற்செயல் நம்மை நாளை மறுமையில் சொர்க்கத்தின்பால் அழைத்து செல்லக்கூடிய செயலாக இருக்கிறது. அதை செய்யாமல் யார் பெற்றோருக்கு துன்பம் தருகிறார்களோ அது தடுக்கப்பட்ட காரியமாக இருக்கிறது. அது இஸ்லாமிய மார்க்கத்தில் பெரும்பாவமாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி பெற்றோரை நாம் துன்பத்திற்கு ஆளாக்கி பெற்றோர்கள் நமக்கு எதிராக பிரார்த்தனை செய்துவிட்டால், அது குறித்த ஒரு சம்பவத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. முஸ்லீம்ல புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி. பனு israel என்கிற சமூகத்தில் இறை நேசரான ஜுரேஜ் என்கிற ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார். அவர் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் செய்திகளை சொல்றாங்க. அதற்கு முன்னால் ஒரு ஒரு இன்ட்ரோடக்ஷன் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்குறாங்க. சிறு குழந்தையாக இருக்கிற போதே, தொட்டில் பருவத்தில் இருக்கிற போது மூன்று குழந்தைகள் பேசி இருக்கிறது. ஒன்று ஈசா நபி பேசியிருக்கிறாங்க, அது போன்று இன்னும் இரண்டு குழந்தைகள் பேசி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரோடக்ஷனோட தான் இந்த செய்திகளை தொடங்குறாங்க. இப்போ ஜுரேஜ் என்பவர் இறைநேசராக இருக்கிறார். ஒரு ஆசிரமத்தை கட்டிக்கொண்டு அங்கே இறைவனை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவங்களுடைய தாய் வராங்க, வந்து ஜுரேஜை அழைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை சைகையோடே சொல்லி காமிக்கிறாங்க நபித்தோழர்களுக்கு. எப்படின்னா, அவங்களுடைய தாய் தன்னுடைய புருவத்தை உயர்த்தியவாறு, தன்னுடைய கைகளை இப்படி வைத்துக் கொண்டவாறு தன்னுடைய பிள்ளை ஜுரேஜை அழைக்கிறார். அப்படி என்றால் ஜுரேஜ் என்பவர் ஒரு சின்ன ஒரு மேடுக்கு மேல என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆசிரமத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே இறைவனை தொழுது கொண்டிருக்கிறார். அவங்க தாயார் என்ன செய்ய முடியாதனால ஏறி போக முடியல. அதன் காரணமாக கீழே இருந்து கொண்டு மேலே பார்த்தவாறு புருவத்தை உயர்த்தியவாறு கையை இப்படி வச்சுக்கிட்டே கூப்பிடுறாங்க, ஜுரேஜே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப ஜுரேஜ் அவர்கள் தொழுது கொண்டு இருக்கிறார். அவருடைய உள்ளத்துல அவரே கேள்வி கேட்கிறார். தாயை கூப்பிடுறது கேட்குது, என்னுடைய தாயை கூப்பிடுறாங்களே, என் தாய்க்கு நான் பதிலளிப்பதா அல்லது இறைவனுக்கு நான் செய்து கொண்டிருக்கிற இந்த வணக்கத்தை நான் தொடருவதா? உள்ளத்திலே அவரே கேள்வி எழுப்புகிறார். கேள்வி எழுப்பிட்டு நம்ம அல்லாஹ்வே தொழுவோம் என்று சொல்லி இறை வணக்கத்தை தொடர்கிறார். அவங்க தாயார் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஜுரேஜ் அவருடைய இடத்துல இருந்து பதில் வரல. தாயார் கோபித்து கொண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் மீண்டும் வராங்க. மீண்டும் வந்து கூப்பிடுறாங்க, ஜுரேஜ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த வேளையில் மீண்டும் அவர் தொழுது கொண்டே இருக்கிறார், இறைவனை வணங்கி கொண்டே இருக்கிறார். மீண்டும் அவருடைய உள்ளத்தில் அவரே கேள்வி எழுப்புகிறார். தாய் கூப்பிடுறாங்களே, தாய்க்கு பதில் சொல்லுவதா அல்லது தொழுகையை தொடருவதா? தொழுகையை தேர்ந்தெடுக்கிறார், தொழுது கொண்டிருக்கிறார். மீண்டும் தாய் அவர்கள் கோபித்துக் கொண்டு வீட்டுக்கு போறாங்க. மீண்டும் இன்னொரு முறை அவர்கள் வருகிறார்கள். மீண்டும் பிள்ளையை கூப்பிடுறாங்க. மீண்டும் அவர் தொழுகையை தொடர்கிறார். தாய்க்கு பதில் சொல்லவில்லை.
சரி, முந்தின நாள் கூப்பிட்டாங்கல்ல, தொழுகை முடிந்ததற்கு பின்னால் வீட்டுல போய் தாய் நம்மளை கூப்பிட்டாங்களே என்னன்னு கேட்டிருந்திருக்கணும்ல, கேட்கல. கேட்டிருந்தா அடுத்த நாள் தாய் வந்திருக்க மாட்டாங்கல்ல. ரெண்டாவது நாளும் கேட்கல. மூன்றாவது நாள் கூப்பிடுகிற போது மூன்றாவது நாளும் பதில் சொல்லலை. அப்ப அந்த தாய் கோபத்துல ஒரு சாபம், ஒரு பிரார்த்தனை செஞ்சிடறாங்க. இந்த மாதிரி என் பிள்ளை நான் கூப்பிடுறேன், எனக்கு கேட்கல, எனக்கு பதில் சொல்லலை, அவன் ஒரு விபச்சாரியின் கண்ணில் விழிக்காத வரை அவனுக்கு மரணத்தை கொடுத்துறாதே allah அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை அந்த தாய் கேட்டுறாங்க. அந்த பிரார்த்தனையை இறைவன் எப்படி அங்கீகரித்து எப்படி செயல்படுத்துகிறான் என்கிற செய்தியையும் இந்த வரலாறுகளில் நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்ப ஜுரைஜை குறித்து அவர் ஒரு இறைநேசர், அவர் ஒரு நல்லடியார், அவர் வணக்க வழிபாடுகளிலே திகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் என்கிற அந்த டாக் என்ன செய்யுதுன்னா ஊர் முழுக்க பேசப்படுகிறது. அவர் நல்ல மனுஷங்க, அவரு எந்நேரமும் அல்லாஹ்வை தொழுவக்கூடிய மனிதராக இருக்கிறாரு, ஆசிரமத்திலாம் இருப்பாரு, அல்லாஹ் அல்லான்னு தான் இருப்பாரு என்று பேசக்கூடிய வேளையில் அது ஒரு விபச்சாரியின் காதில் விழுகிறது. அப்படியா சொல்றீங்க? அவரை நான் வழிகெடுக்கட்டுமா? நல்ல மனிதர் நான் நீங்க சொல்றீங்க, நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணவா? நான் அவரை வழிகெடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விபச்சாரி பெண் என்ன செய்கிறான்னு சொன்னா, அந்த ஜுரேஜை வழிகெடுப்பதற்காக தன்னுடைய வலையில் சிக்க வைப்பதற்காக அவர் முன்னால் போய் காட்சிப்படுத்துகிறார். அப்ப ஜுரேஜ் அவர்கள் அதையும் கண்டுகொள்ளவே இல்லை. அல்லாஹ் தான் எனக்கு, நான் இறை வணக்கத்திலிருந்து எந்த காரணத்தை கொண்டும் நான் தடம்புரள மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய ஆசிரமத்தில் இருந்து கொண்டே தொழுகையை தொடர்கிறார். அப்ப அந்த பெண்மணி என்ன செய்யறாள்னா, நம்ம எவ்வளவு அழகா இருக்கிறோம், நம்ம கூப்பிட்டு ஒரு ஆணும் வந்து வராமல் இருந்தலையே அப்படிங்கிற அந்த மமதையில் என்ன செய்யறாருன்னா, விடக்கூடாது இவரை, ஏதாவது செஞ்சு இவருக்கு அவப்பெயரை நாம் ஏற்படுத்தி ஆக வேண்டும் என்று சொல்லி ஒருவரிடத்திலே தவறான முறையில் உறவு வைத்துக் கொண்டு அதனூடாக கர்ப்பமாகி ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து விட்டு ஊர் மக்களிடத்திலே ஒரு செய்தியை அவதூறை பரப்பி விடுகிறார். இதோ இந்த ஜுரேஜ் தான் இந்த குழந்தைக்கு தந்தை. உடனே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வராங்க, ஆசிரமத்தை அடித்து நொறுக்குகிறார்கள், ஜுரேஜையும் அடிக்கிறார்கள். ஜுரேஜ் கேட்கிறார், என்னாச்சு, ஏன் அடிக்கிறீங்க, ஏன் ஆசிரமத்தை உடைக்கிறீங்க? இந்தா இங்க கீழே வாங்க, வந்து என்ன செய்தின்னு பாருங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இந்தா இதோ விபச்சாரியின் வயிற்றிலே ஒரு பிள்ளையை சுமந்து பெற்றெடுத்திருக்கிறாள், அந்த பிள்ளைக்கு நீங்கள் தான் தந்தை என்று அந்த பெண்மணி சொல்லுகிறாள். உடனே ஜுரேஜ் அவர்கள் சிறிது நேரம் அவகாசம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு தொழுதுவிட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு வருகிறார்கள். வந்து அந்த பிள்ளையை தொட்டு விட்டு உன்னுடைய தந்தை யார் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிசயம் புரிகிறான், அற்புதம் புரிகிறான். அந்த குழந்தை பேசுகிறது, இதோ இந்த ஆட்டு இடையன் என்பவர் இவர்தான் என்னுடைய தந்தை, இவர் இல்லை என்கிற சாட்சியை அந்த குழந்தையின் ஊடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல வைக்கிறான். ரெண்டு செய்தி இந்த வரலாறுல பார்க்க முடியுது. ஒண்ணு, தாயினுடைய பதிலுக்கு கேள்விக்கு அவர் பதில் அளிக்கவில்லை என்பதன் காரணமாக தாய் பிரார்த்தனை செய்கிறாள். அந்த பிரார்த்தனையை இறைவன் உடனே அங்கீகரிக்கிறான். வேற பிரார்த்தனை செஞ்சிருந்தா விபச்சாரின் கண்ணில் படாதவரை மரணத்தை தந்து விடாதே அல்லாங்கிற பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். என் பிள்ளையை நாசமாக்கு, என் பிள்ளை நீ ஒண்ணுமில்லாம ஆக்கிறே அப்படின்னு அந்த தாயை கேட்டிருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரித்திருப்பானா இல்லையா? அவர் இறை நேசர் என்பதின் காரணமாக, அவர் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக செய்திருந்தார் என்ற காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு அற்புதம் புரிந்து அவர்களை காப்பாற்றின நாம் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? நம்ம அப்படி இறை வணக்கத்தை இருக்கிறோமா? நம்ம நம்முடைய தாய் இடத்துல சரியா நடந்து கொள்கிறோமா? நமக்கு எதிராக நம்முடைய தாயும் தந்தையும் கையேந்தி விட்டால், அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து விட்டால், ஜுரேஜை காப்பாற்றியது போல் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவதற்கு நாம் ஏராளமான வணக்கங்களை சேமித்து வைத்திருக்கிறோமா, சேர்த்து வைத்திருக்கிறோமா? அவ்வளவு நன்மை இந்த உலகத்தில் நாம் செய்திருக்கிறோமா? யோசித்து பாருங்க. ஜுரேஜை அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதித்தான். ஆனாலும் அவருடைய நற்செயலின் காலமாக அல்லாஹ்வே அவர்களை காப்பாற்றவும் செஞ்சான். நம்ம நிலைமையில நம்ம இன்னைக்கு உம்மாக்கு பதிலளிக்கிறோமா? ஜுரேஜ் தொழுதுகிட்டு இருந்தாரு, பதிலளிக்கல, சரி, ஏதோ ஒரு நியாயம் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம்? வாப்பா தண்ணி தெவிக்க கொஞ்சம் தமிழ்ல தண்ணி அழுட்டு வா அம்மா, வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்து பார்த்துட்டு இருக்கிறோமா, அப்புறம் வரமா அப்படின்னு சொல்றோம். வாப்பா உடம்பு சரியில்லை வாப்பாக்கு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்களா? அம்மா பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, அவளை கூட்டு போக சொல்லுமா, எனக்கு வேலை இருக்குமா. அதே மனைவி எங்கேயாச்சும் கூப்பிட்டா உடனே கூட்டு போயிடுறோம். பிள்ளைகளை வாப்பா என்னை விளையாட கூட்டு போங்க வாப்பா, டூரு கூட்டு போங்க வாப்பா, உடனே ரெடி ஆயிடுறோம். தாயும் தந்தையும் எனக்கு உடம்பு சரியில்லை என்னை கூட்டு போங்க, ரெடி இல்லை. தாய் தந்தையுடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லை. இன்றைக்கு சமூகத்தில் பார்க்கிறோம், சிலர் இருக்கிறாங்க விதிவிலக்காக பெற்றோர்களை உபசரிக்கிற, அரவணைக்கிற, அன்பு பாராட்டுகிற, இஸ்லாமிய மார்க்கத்தின் அறிவுரைகளை கேட்டு நடைபெறக்கூடிய இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். அதே இஸ்லாமியர்கள் சிலர் பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான உபகாரங்களை செய்து தராத பிள்ளைகளையும் இந்த சமூகத்தில் நாம் பார்க்கிறோமா இல்லையா? இந்த வரலாற்றின் ஊடாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நமக்கு எதிராக நம்முடைய தாயும் தந்தையும் கையேந்தி பிரார்த்தனை செய்து விட்டார்கள் என்று சொன்னால் செய்ய மாட்டாங்க ஒரு காலமும். எந்த தாயும் தந்தையும் பிள்ளைக்கு எதிராக பிரார்த்தனை செய்வாங்க? ஆனா அந்த நிலைக்கு நாம் அவர்களை தள்ளிவிடக்கூடாது. ஜுரேஜ் அவர்கள் பதிலளிக்காமல் அந்த தாயை பிரார்த்தனை செய்வதற்கு தள்ளிவிட்டாரே, அதுபோன்று நாம் ஒரு காலமும் நம்முடைய தாயையும் தந்தையும் உதாசீனப்படுத்தி விடவே கூடாது. அதனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறான். அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரையும் வணங்காதீர்கள், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று இறைவன் சொல்லக்கூடிய அறிவுரை காரணம் இதுதான். பெற்றோரை நீங்க என்ன செய்யணும்? அரவணைக்கணும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்தாக வேண்டும். நம்மளுடைய பிள்ளைக்கு நாம் இப்போதே அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்றென்றால் நாளைக்கு நாம் பெற்றோர்களாக இருப்போம், நம்மளுடைய பிள்ளைகள் எந்த நிலையில் நம்மை பார்க்க இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லது நாம் நம்மளுடைய தாயையும் தந்தையும் எப்படி நடத்துகிறோம் என்பதை பார்த்து நம்மளுடைய பிள்ளைகள் நம்மிடத்திலிருந்து பாடம் படிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம நம்முடைய தாயும் தந்தையும் அவமதித்தால், நாம இன்னைக்கு தாயும் தந்தையும் தகாத வார்த்தைகள் கொண்டு பேசினால் நாளைக்கு நம்ம பிள்ளை அதான் நமக்கு செய்வான்.
இப்போ இதில் கவனமாக இருந்து நம்முடைய பெற்றோர்களை நாம் பேணக்கூடியவர்களாக, பெற்றோருக்கு நல் உபகாரம் செய்யக்கூடிய மக்களாக, பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். புனிதம் மிகுந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், துல்ஹஜ் முதல் பத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் ஏனைய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை விட சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்விற்கு விருப்பமான நற்செயல்கள் எதுவென்று சொன்னால், இந்த துல்ஹஜ்ஜில் முதல் பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நற்செயல்களாகவும் அல்லாஹ்விற்கு ரொம்பவும் விருப்பமான நற்செயல்களாக நன்மைகளாக இருக்கிறது ஏனைய நாட்களை விட என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உடனே நபித்தோழர் கேட்கிறார், ஜிஹாது செய்வதை விடுமா இந்த நற்செயல்கள் சிறந்து சிறந்ததாக ஆகிவிடும் என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆமா, ஜிஹாது செய்வதை விட துல்ஹஜ் முதல் பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நல் காரியங்கள் நல் அமல்கள் அத்துணையும் அல்லாஹ்விற்கு விருப்பமானதாக இருக்கிறது சொல்லிவிட்டு மேலும் சில செய்திகளை சொல்றாங்க. ஜிஹாதுல யார் ஒருவர் மரணத்தை சந்தித்து விடுகிறாரோ அவருக்கு உடைய அந்த நன்மைக்கு ஈடாக இது வராது. ஆனாலும் ஜிஹாதுக்கு சென்று அவர் உயிரோடு திரும்பி விட்டார் என்று சொன்னால் அவருடைய நன்மையை விட இது கனத்து விடும். இந்த துல்ஹஜ் முதல் பத்தில் செய்யக்கூடிய நன்மை என்பது அவ்வளவு அல்லாஹ்விற்கு விருப்பமானதாக இருக்கிறது என்கிற செய்தியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்ப ஏராளமான நல்ல அமல்கள்ல மற்ற நாட்களில் நாம் செய்வதை விட ரமலான்ல எப்படி எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல அமல்களில் ஈடுபடுறோமோ அதை விட அதிகமாக துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் முதல் பத்தில் நாம் நிறைய அண்மை அமல்களை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மனிதர்களாக நாம் இந்த நாட்களை கடத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இந்த அரஃபாவுடைய நாளாக துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது பிறையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காண்பித்து இதில் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்றும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த நோன்பின் வாயிலாக உங்களுடைய முந்தைய பாவங்களும் ஒரு வருடத்தின் பாவங்களும் உங்களுக்கு பின்னால் ஃபியூச்சர்ல இருக்கக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவ்வளவு நோன்புகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் சொல்லப்பட்டிருக்க இந்த அரஃபாவுடைய நோன்புக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கக்கூடிய அந்த செய்தியை வெயிட்டை நம்ம பார்க்க முடியுது. அஷ்ரா நோன்பு நோற்போம், முஹரம்ல ரெண்டு நோன்பு வைக்கணும். ஆனா முந்தைய பாவங்கள் ஒரு வருடத்திற்கு தான் பாவம் அங்க மன்னிக்கப்படுகிறது. இங்கே ஒரே ஒரு நோன்பு வைக்கிறோம், ஆனால் முந்தைய வருட பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, பின்னால் வர இருக்கிற மீண்டும் வர இருக்கிற அது அடுத்த வருடத்தின் பாவங்களும் மன்னிக்க இருக்கிறது என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை இந்த நோன்பை கொண்டும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் இந்த மாதத்தில் அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும். வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய நோன்பாக இருக்கிறது. எல்லாரும் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற அந்த செய்தியும் உங்களிடத்தில் தகவலாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்துள்ளேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.